இப்போ அரவிந்த் உங்க நேர்ல வந்தா என்ன கேப்பீங்க?
I will ask him to stay with me. அவ்வளவுதான். வந்துட்டான்னா, ஏன்னா அது ஒண்ணு மட்டும் தான் நடக்காதுங்கிறது எனக்கு தெரியும். But if he's in front of me, என்கிட்ட கேட்குறான்னா நான் இங்கே பிடிச்சி வச்சுப்பேன். I will never let him go, because என்னோட கனவுலலாம் அவன் வர மாதிரி, அவன் இருக்கிற மாதிரிலாம் I keep getting dreams. Maybe sometimes அது நான் இது என்னோட மெமரிஸா இல்லை இது ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷனா இல்லை நிஜமானுமே என் கனவுல வந்து பேசுறானா அப்படிலாம் நான் யோசிப்பேன். But is coming back, நான் வந்து திரும்பி போகிறதுக்கு விட மாட்டேன். And as usual say I love you a lot அப்படி சொல்லுவேன்.
நமக்கு ஏதாவது நடந்ததுன்னா கடவுளை திட்டுறது அந்த மாதிரிலாம் நடக்கும் இல்லையா? சோ கடவுள் மேல கோவம் இருக்கா?
கடவுள் மேல வந்து எனக்கு கோவங்கள் இருந்துச்சு. ப்ளஸ் நம்பிக்கையே போயிடுச்சு எனக்கு. Because I was ஒரு ரொம்ப டீப்பான விஷயங்கள், it's very personal and very sensitive also.
Best memory.
ஆனால் அது வந்து I don't know if I can share. But அந்த மொமெண்ட்ல when he collapsed, I was praying God so much. I said, no, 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 this is not happening. He was சரியாயிடுறா சரியாயிடுறான்னு சொல்லிட்டு. But in 15 minutes they were telling me no, he didn't get the heartbeat அப்படின்னு என்கிட்ட சொல்றாங்க. அப்போ I lost trust in everything. எது மேலேயுமே எனக்கு நம்பிக்கை அப்படியே போயிடுச்சு. பட் then இந்த ஜேர்னியில், இந்த ஒரு வருஷம் இந்த கிரீவிங் ஜேர்னியில் ஒரு சில விஷயங்கள் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி சைடில் நிறைய வந்து கற்றுக்கிட்டேன், படித்தேன். அதில் வந்து என்னன்னா, இந்த ஜென்மத்தில் நம்ம பிறக்கிறது, ஹியூமன் பீயிங்காக பிறக்கிறது வந்து லைஃப்பை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான். நம்ம இந்த உடம்பும் இல்லை, இந்த மனசும் இல்லை. We are not this body, we are not this mind. இதுக்குள்ள ஒரு சோல் இருக்கு. ஸோ அதை வந்து அதில் எவ்வளோ தூரம் நம்ம பியூட்டிஃபுல்லாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில நல்லா கற்றுக்கிட்டு இந்த உடலை விட்டு நம்ம போகணுமோ அந்த ஒரு ஒரு மொமெண்ட்டையும் நீங்கள் பெஸ்ட் ஆக்குங்கன்னு சொல்றது. So I thought, okay, this I have to go through this kind of a pain, இதுலேருந்து ஒரு லெசன் நான் எடுத்துக்கணும் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு கடவுள் மேலேயோ அந்த இது மேலேயோ எனக்கு கோபமோ இதுவோ இல்லை.
ஓகே. ஆனா நிறைய பேர் ஜிம் அது இதுன்னு ரீசன் சொல்றாங்க இல்லையா, அதை நீங்க நம்புறீங்களா?
இல்லை, because I was with him. அது அவனோட பேஷன். பட் அதை விட்டு it was more than 1.5 years.
Oh, okay okay.
So he was not gymming at that time and he had other issues also.
அப்ப people judge பண்ணி Message பண்ணதே அப்ப தப்பு இல்லையா?
ஆமா, அப்போ எல்லா ரூமர்ஸுமே வந்து அது என்ன காரணம் எனக்கு வந்து it was kind of annoying.
ஒரு 1.5 வருஷம் ஜிம்மிங்கே விட்டுட்டாரு.
அதனால தான் நான் அந்த வீடியோவே நான் ரெக்கார்ட் பண்ணி நான் போட்டேன்.
ஓகே, Good.
So I don't believe in that.
மாமனார் மாமியார அதுக்கப்புறமாவும் நீங்க பாத்துக்கிறீங்க, அவங்களோட ஒரு பாண்டிங் இருக்கு, பேசுறீங்க, அவங்க வீட்டுக்கு போறீங்க, இருக்கிறீங்க கூட அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது எப்படி சாத்தியம்?
ஆக்சுவலி அவங்களை நான் போய் பார்க்கறது கிடையாது. நான் அவங்க வீட்டில் தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். நான் அவங்கள பார்த்துக்கிறதுல அவங்க தான் என்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பத்திரமா என்னை பார்த்துக்கிறாங்க. We share a beautiful bond.
சான்ஸே இல்லைங்க. இந்த பொண்ணு என்ன பொண்ணுங்க, சுத்தி are great. Because ஒரு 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 கணவரை நேசிக்கிற பெண்கள் கூட கணவரோட குடும்பம் வேணாம்னு சொல்ற இந்த காலத்திலயும் எந்த காலத்திலயும் நீங்க அவர் இல்லை அப்படின்னா கூட அவங்க வீட்டுலதான் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது it's great.
Because அந்த ஒரு வருஷம் இருந்தது இல்லையா எங்களோட கல்யாண வாழ்க்கையில, அதுல வந்து அவ்வளோ ஒரு பாண்டிங் எங்களுக்குள்ள இருந்தது. It was not like okay ஒன்று ஒரு 2 ஒரு 3 வருஷம் போனாதான் வந்து ஃபேமிலி எல்லாம் செட் ஆகும், மாமியார் கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வரும் அப்படிங்கிறது கிடையாது. From the first month itself we got a very nice bonding. So அந்த 1 year 2 monthsங்கிறது வந்து We shared a great bonding, நான், அத்தை, மாமா எல்லாருமே.
ம்.
So suddenly when this happened, it was all a shock. நான் எங்கே இருக்கணும், என்ன போகணும்? ஏன்னா மெயினாக அந்த சோஷியல் ப்ரெஷரில் தான். கல்யாணம் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா உடனே பொண்ணு வந்து அம்மா வீட்டுக்கு போயிடணும், அவங்கள பார்ப்பாங்க, இதெல்லாமே இந்த I want break this stereotype.
Okay.
So அம்மா அப்பா கோயம்புத்தூர்ல இருந்தாங்க. I used to visit them, but I always used to live in Aravind's place. Even now I live.
ம்.
But எனக்காக அம்மா அப்பா வந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு இப்போ 6 மந்த்ஸாக they have moved. ஒரு வீட்டே ஒரு ஊரே மாத்திட்டு எனக்காக இங்கே வந்திருக்காங்க.
ஓ.
ஒரு பக்கம் எனக்கு எது கம்ஃபர்ட் ஜோனுங்கிறது என் பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கிட்டு எனக்கு I have tons and tons of memories at Aravind's room வீட்டில்.
ம். ம்.
ஸோ எனக்கு அதை பிரேக் பண்ணி என்னை உடனே கொண்டு போயிடணும்னு அம்மா அப்பாவும் நினைக்கல. எனக்கு சப்போர்ட் பண்ணி எனக்கான ஸ்பேஸ் கொடுத்தாங்க. அத்தை மாமாவும் அதே மாதிரி தான். அந்த மொமெண்ட்ல எனக்கு எப்படி எமோஷ்னலாக சப்போர்ட் பண்ணணும்னு பண்ணி இப்போ வரைக்கும் they make me so comfortable. நான் இப்போ அவங்களுக்கெல்லாம் ஷூட்டிங் புதுசு, எல்லாமே இந்த மீடியாவே தெரியாது. ஆனால் மாமனார் தான் வந்து அந்த நடந்த ஒரு 2-3 மந்த்ஸில் whatever you want you do, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மாமா சொல்லி நான் திரும்பி ஆக்டிங்க்கு வந்தேன். அத்தையும் நான் எவ்வளோ ஷூட்டிங் முடிச்சுட்டு 9 o'clock மேலே லேட்டாக வந்தாலும் she used to prepare food for me. இது எல்லாமே பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் அம்மா அப்பா வந்து ஃபர்ஸ்ட் டேலேருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. I'm very thankful to them.